குக்கர்ல போட்டு போடு, இனி மகிழ்ச்சியான தமிழ்நாடு.
குக்கர்ல போட்டு போடு, இனி மகிழ்ச்சியான தமிழ்நாடு.
பத்து வருஷமா உங்களோட பதினோரு வருஷம் இருந்து உழைத்த என்னை, உங்களுக்காக செயல்பட்ட என்னை சிந்தாமல் சிதறாமல் குக்கர் சின்னத்திற்கு அளிக்க வேண்டும்.
அம்மாவோட
அது பார்லிமெண்ட்ல ஜெயிக்கலன்னு சில பேர் உளுந்து ஓடி போயிட்டாங்க. இப்ப வந்து நானே வேட்பாளர் வந்திருக்கேன். கரெக்டா இல்லையா? நானே வந்துட்டேன், வந்துட்டேன்னு போய் சொல்லு அப்படின்னு சொல்றதுக்காக வந்துட்டேன். நான் வந்து குக்கர்ல நின்னாலும் நான் மக்களின் வேட்பாளர். உங்கள்கிட்ட இருந்து என்ன என்ன பிரிக்கிற சக்தி எதுவும் இல்லை. உங்களில் ஒருவன், உங்கள் வீட்டு பிள்ளை, ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவன், என்னை நீங்கள் வெற்றி பெறச் செய்வீர்கள். அதனாலதான் பதினாலு வருஷம் கழிச்சு ராமர் காட்டுக்கு போன மாதிரி போயிட்டு வந்திருக்க. என்னை வெற்றி பெற செய்வீர்களா? குக்கர் சின்னத்தில் வாக்களிப்பீர்களா? உரக்க சொல்லுங்கள்.
சொன்னதை செய்வார் ttv தான். சொர்க்கம் இனிமே தமிழ்நாடு தான். மாணவர் கல்வி நல்லா இருக்க, மீனவர் வாழ்வு என்றும் சிறக்க,
இளைஞர் கனவு எழுச்சி பொங்க, மகளிர் முகத்தில் மகிழ்ச்சி தங்க.
மாற்றம் உண்டு ஏற்றம் உண்டு ttv அண்ணன் வந்தாலே. AMMK கட்சிக்கு அள்ளி அள்ளி வாக்கு தந்தாலே. உண்மையான அம்மா ஆட்சி உடனேயே மலர்ந்திட குக்கர்ல ஓட்டு போடு.
குக்கர்ல போட்டு போடு, இனி மகிழ்ச்சியான தமிழ்நாடு. குக்கர்ல போட்டு போடு, இனி மகிழ்ச்சியான தமிழ்நாடு.